வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இதுங்க எந்த ஊர் பனங்கிழங்குண்ணா? யாழ்ப்பாணம் தானே? தலைமன்னாரா? நான் யாழ்ப்பாணம் பனங்கிழங்கு தான் சாப்பிட்ருக்கேன் பாருங்க. இது தலைமன்னார் கிழங்கு. ஒரு கிழங்கு 100 ரூபா. இங்க பாருங்க, இதுலேயும் இருக்குது பாருங்க அச்சாறு. நல்லா அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இதில் இருக்குது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்க, இது கொய்யா, இது ஜம்புக்காய், அது இந்த இதில் இருக்கிற பிளாம்பழம், மாங்காய். இந்த அச்சாரை பார்க்க எல்லாம் அப்படியே திறந்தபடி இருக்குது. எவ்வளவு டஸ்ட், எவ்வளவு இதுகள் எல்லாம் இருக்கு. என்ன எனக்கு என்ன சொல்ல தெரியல மக்களே. என்னன்னு சொல்ல, அவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு சுவாசத்தில் வந்து பார்த்தா இந்த இறால் வடைஞ்சு பாருங்க. இறால் வடையல், நண்டு வடை, நண்டு, இந்த ரொட்டி, இங்கே பாருங்க. இதுகள்லாம் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இந்த கோல் பேஸில் இப்படி நிறைய வண்டில்கள் இருக்குது. என்ன வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தலைநகரம் கொழும்புல நிற்கிறோம். கொழும்புல முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் கோல் பேஸில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து ஒன் கோல் பேஸில் வந்து என்னென்ன விடயங்கள் நடக்குது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ், நியூ இயர் அந்த சீசன்களில் வந்து ஒன் கோல் பேஸை வந்து நிறைஞ்சு வழிஞ்சிருந்தது. அந்த டைம் என்ன வீடியோக்கள் எடுத்தாலுமே என்ன அது தெரியாது, நான் எடுத்து அப்படின்னு போட்டிருந்தேன். நான் இப்போ வந்து இதுகள் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் அங்கே போயில இங்கே என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதே மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ இன்றைய தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 4ஆம் தேதி எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இங்கே என்ன விஷயங்கள் நடக்குன்றதை பார்ப்போம். தம்பி அப்படியே வாங்க, நாங்கள் அப்படியே போயிருக்கா பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குதுண்டு. முக்கியமாக வந்து அதில் வந்து இங்கே இலங்கையின் தேசிய கொடி ஏற்றி இருக்கிறாங்க. அந்த தேசிய கொடி ஒரு நாள் ஏற்றி இறக்குவாங்க. அந்த ஏற்றி இறக்குற டைம் வடிவாக தெரியல எனக்கு, எப்படி ஒரு 6 மணிக்குள்ளே இறக்குவாங்க. அந்த இறக்குற இதையும் காட்டுறேன். நாம் அழகாக இருக்கும், அந்த ஏற்றேக்கையும் அழகாக இருக்கும், இறக்கையும் அழகாக இருக்கும். வாங்க, நாங்கள் அதே முக்கியமாக இன்றைக்கு பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் அன்கோல் பேசண்டா தெரியும் தானே. இதெல்லாம் வந்து முந்தி வந்து நல்லா புல்லெல்லாம் வளர்த்து நல்லா பச்சை பசையிலன்னு இருந்தால், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் புல்லுகள் ஒன்றும் இல்லை. வாங்க அப்படியே போய் பார்ப்போம் என்ன நடக்குண்டு. இலங்கையின் தலைநகரத்தில் இருக்கிற இந்த ஒன் கோல் பேஸை நீங்கள் ஒரு தடவை கூட பார்க்கல, என்னுடைய வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வரவங்களே, 2000 இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களோட தேசிய கொடி வந்து சரியாக 6 மணிக்கு இறக்குவாங்க. அந்த 6 மணிக்கு எப்படியான முறையில் இறக்குறாங்கன்றதை நான் கண்டிப்பாக காட்டுறேன். ஏண்டா நானும் ஒருக்கா பார்க்கணுமென்ற ஆசை. என்னென்னு சொல்கிறது, என்னதான் நாங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து தமிழ், சிங்களம், முஸ்லீம் இருந்தாலும் என்ன தேசிய கொடின்றது ஒரு நாட்டுக்கு ஒன்று தானே மக்களே. அப்போ தேசிய கொடின்னு சொல்கிறத நீங்கள் சில பேர் வந்து இப்போ ஏதாச்சும் கமெண்ட் அடிப்பீங்க. அப்படி யாருமே சொல்லாதீங்க. ஏன்னா நாட்டுக்கு ஒன்று தான். மூப்பனா இவ வாங்க கூட. இப்போ நாங்கள் வந்து இந்த ஒன் கோல் பேஸில் வந்து ஒரு பாலம் ஒன்று கட்டிக்காங்க, கடலுக்கு நடுவில் போகிற மாதிரி. வாங்க அந்த பாலம் இருக்கண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது அந்த எங்களுடைய வெள்ளையேற்ற காலத்தில் வந்து இந்த பீராங்கி செல்லுகள் அடிக்கிறது பாருங்க. இதெல்லாம் முழுதளவுமே வந்து இரும்பு. அந்த காலத்து பீராங்கி செல்லுகளை வந்து இப்போ வந்து இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, காட்சிப்படுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பாலம் வந்து இதுதான் பாருங்க. இந்த பாலத்தில் இப்போ நாங்கள் மேலே ஏறி போய் அதில் போய் பார்க்க போகிறோம். அலையை பாருங்க எப்படி அடிக்குதுண்டா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பாலத்தில் ஒரு ஏறி பார்ப்போம். கனகாலம் தான் இந்த பாலத்தில் ஏறி. எல்லாம் கரெக்டமா என்ன ஏறைகளே விழுத்தது. நல்லா ஆசையாக இருக்குது மக்களே. இதில் வேற நல்லா காத்தடிக்குது பாருங்க. இது வந்து இப்போ இந்த கடலுக்கு கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் உள்ள கட்டியிருக்காங்க இந்த பாலம். பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அப்பா வேற லெவலில் இருக்கு. அங்கே வீடியோ மேன் பாராரா மேம். இங்கே பார்த்தீங்களா? ஆமாம், இங்கே சுறா இல்லாமல் விடுவா. டேய் இங்கே வந்து சுறா சுறா மீன் இங்கே வந்து காட்டு மக்களுக்கு. இங்கே வாங்க. இது தண்ணிகளை தெரியாது என்ன, ஃபோனை விழுத்தி போடாதீங்க. சுறா மீன் காட்டுறேன்னா இந்த ஃபோன் போயிடும் பிறகு. அதுகளுக்கெல்லாம் காசு. பார்த்தீங்களா? இது அப்படியே சுற்றி காட்டுங்க மக்களுக்கு. அப்பா இதில் ரெண்டு பார்க்க எல்லா ஹோட்டலும் தெரியும். இதைத்தான் இப்போ இறக்க போகிறாங்க. இறக்குற இப்போ சரியாக 5:40 ஆச்சு. ஓகே பாருங்க, இப்படி இதில் நின்று பார்த்தீங்களா அந்த வியூவை பாருங்க. இதில் நின்று பார்க்க சும்மா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி இங்கே வரைக்கும் அடிக்குதா? இங்கே பாருங்க, தண்ணி இங்கே வரைக்கும் அடிக்குதுடா. நான் நினைக்கிறேன் டொல்ஃபின் போல. போனை விழுத்தி விட்றா கேமரா. சரி வா போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து 5:41 ஆச்சு. இப்போ இந்த கொடி இறக்க போகிறாங்க, தேசிய கொடி. அதை நாங்கள் இப்போ பார்ப்போம். சரிதானே? எப்படி இறக்குறாங்க முறை பாருங்க. இப்போ இனி இனி தான் வந்து மக்கள் வருவினம் என்ன, இனி இனி தான் வந்து மக்கள் வருவாங்க. மக்கள் என்ன என்ன பாரு, இங்கே பாருங்க, எல்லாம் இல்லை இட்டும்ப பாருங்க. என்ன என்டா என்ன இந்த இரும்பே எப்படி உக்கி போயிருக்கண்டா அம்மா. சரி, இப்போ தான் இந்த கிட்டடியில் இந்த பாலம் வந்து புனராஞ்சாங்க. நீங்கள் பயப்பட தேவையில்லை, அங்கே வரைக்குமே போய் பார்க்கலாம் முறவுகளே. அப்புறம் நான் இதை உக்கி இருக்கணும்னா நீங்கள் இதை பயந்துருவீங்க, அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா? அப்படியே பார்த்துட்டு வாங்க அந்த அழகை. நான் இந்த கேமராமேன் வடிவாடுங்க. தண்ணி வேணாம் வாங்க. கேமராமேன் வடிவாடுங்க, மக்கள் பார்த்து சொல்லணும். இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு மாற்றம் இருந்தால் மக்கள் சொல்லணும் இந்த கேமராமேன் எப்படி என்று. வாங்க. இங்கே மாங்காய் என்ன இது என்ன சுமக்க 20ஆம் மச்சான். சுமந்து வாக்கோ, சுமந்து வாக்கட்டா இருக்கா? என்ன லோடு இல்லாம இருக்கா? சுமந்து பார்க்குறேன். இது எப்படிங்கோ? ஆ வேணாம் இருக்கட்டா. ஆ என்ன பார்க்கட்டா? எங்க ஒன்றா இல்லை. சரி, 73 கிலோ இருக்கிறேன் நான் இந்த லோடு எல்லாத்தோடையும். சரி, 20 ரூபா 50 ரூபா பாரம்.
நொறுக்கப்படும். சரி சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ரூபா. உங்களோட வெயிட் பார்க்குறதுக்கு 20 ரூபா. இப்போ பார்த்தாலும் மக்களை வீடியோவை அந்த பில்டிங்கு தான் ஏற்றுறான். ஏறடு தெரியலை. என்ன என்ன பிரச்சனை? ஏற போகிறாரா? ஒரு நாள் ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த ரத்னதீபா ஹோட்டலில் வந்து நீங்கள் ஒரு லஞ்ச் இல்லாட்டி டின்னர் எடுக்கிறதுக்கு ஒரு 15,000 தான் முடியும். 15,000 இருக்கா? ஏற்றலாம். இல்லாட்டி இந்த வீடியோடி 15,000 தான் உங்களை கூட்டிகிட்டு போடுறேன். வா. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த இப்போ என்ன போத்தல்கள் பிளாஸ்டிக் போடுறதுக்காண்டே தனியாக ஒரு என்ன சொல்கிறது கூடை ஒன்று செஞ்சு வச்சுருக்கு. அங்கால இஞ்சால மூன்று விதமானது இருக்குது. இஞ்சால போத்தல், அதை மாதிரி மட்டை, பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் பட்டங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்கலாம். இங்கே இந்த அக்கா எல்லாம் பட்டம் விற்கிறா. இதே இந்த முதல் வந்தது அந்த சந்திரமுகி பட்டம் மச்சான், அதான் இந்த பட்டங்கள், சந்திரமுகி பட்டங்கள். இதுகள் இருக்கு. வேணும்னா நீங்கள் இதுகளை பண்ணலாம். இப்போ சரியாக 5:44. வாங்க அப்படி சுற்றி பார்ப்போம். ஆமாம், பட்டம் ஒன்று கீயதாம்மை
400ට තියෙනවා, 500ට තියෙනවා.
ஆர்சியா பன்சியாய்.
කුරුල්ලා ඉන්න 1000.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 400 500 ரூபா தானே ஒரு பட்டம். உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் வேண்டி பட்டம் விட்டு விளையாடலாம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து பிரம்மாண்டமான பட்டங்கள் எல்லாம் விட்டு கொண்டிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பொங்கல் தினமான 14ஆம் தேதி வந்து பல்வெட்டுத்துறையில் வந்து மிக பிரம்மாண்டமான பட்ட திருவிழாவே நடைபெற இருக்குது. மறக்காமல் பொங்கல் தினத்துக்கு வாங்க பல்வெட்டுத்துறைக்கு. வேறு லெவலில் பட்டங்கள்லாம் பார்க்கலாம். இப்போ என்ன திருப்பி இருக்கா காட்ட போகிறீங்களா? மேலுக்கு இருக்கா? இந்த பாருங்க, அவருக்கு இருக்கா மேலே இருக்கா காட்டி இருக்கா எடுக்கணுமா? மேலே ஆசையாக இருக்காம். சரி ஒருக்கா போவோமா? கண்டிப்பாக போவோம். அவ்வளோ ரேட் இல்லை. ஒரு லஞ்சுக்குண்டா ஒரு 7500, ரெண்டு பேர் போகிறண்டா ஒரு 15,000 ஆகும், ஒரு 15,000. ஆனால் லஞ்ச் புஃபே, அந்த புஃபே செட்டுகள் இருக்குல்ல, அதுகளுக்குண்டா மச்சான் புக் பண்ணி போகணும். எனக்கு ஏற்கனவே போகணுமென்ற ஆசை தான், நீங்களும் கேட்குறீங்க, அதனால் கண்டிப்பாக போவோம். பாருங்க, இப்போ வந்து தேசிய கொடி இறக்கப்பட போகுது. இதைத்தான் நாங்கள் பார்க்க வந்து நாங்கள். பாருங்கள், அப்படி அழகாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, பாருங்க, மூன்று பேர் போனதில் வந்து மூன்று பேரும் பிரிஞ்சு ஒவ்வொரு ஒரு மூலையில் நிற்கணும். அப்படி போய்கிட்டே இருக்கணும். சரியா 6 மணி.
பாருங்க, சரியா 6 மணிக்கு வந்து தேசிய கொடி இறக்கப்படுது. இந்த தேசிய கொடி இறக்குறது வந்து பாருங்க, அந்த என்னன்னு சொல்கிறது, அந்த மெஷினரி தான். ஏன்னா அந்த கையால் இல்லை, சுத்த சுத்த இறங்கி கொண்டே இருக்கிறார். பாருங்க, பாருங்க, இந்த காட்சியை பார்க்குறதுக்கு என்னன்னு சொல்கிறது, ஃபொரனர்ஸ் எல்லாம் பாருங்க, நிறைய பேர் இந்த பாருங்க கிட்ட வந்துட்டு கொடி. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டு ஆனா மிக பிரம்மாண்டமான கொடி. ஏன்னா மேலுக்கு இருக்க சின்ன கொடி மாதிரி இருக்குது, ஆனால் உண்மையில பெரிய பிரம்மாண்டமான கொடி இது. என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, இப்போ தேசிய கொடி வந்து சரியாக 6 மணிக்கு இறக்கப்பட்டிருக்கு. கவர்மெண்ட்டில் காட்டியிருக்கிறேன். பாருங்க, அதை பார்க்குறதுக்கு பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்க. இன்னும் பார்த்தீங்களா லைனாகவே நிற்கிறாங்க ஆட்கள். இப்போ வந்து இந்த ஹோட்டலில் வந்து லைட் போட்டிருக்காங்க பாருங்க, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கோல் பேஸில் வந்து பார்த்தா இந்த இறால் வடை. இங்கே பாருங்க, இறால் வடையல், நண்டு வடை, நண்டு, இந்த ரொட்டி, இங்கே பாருங்க, இதுகள்லாம் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இந்த கோல் பேஸில் இப்படி நிறைய வண்டில்கள் இருக்குது. என்ன இப்படி நிறைய, என்ன ஐஸ்கிரீம் இது? என்ன இது? என்ன என்ன ஐஸ்கிரீம் இது?
இது பிராண்ட், நல்ல பிராண்ட்.
ஃப்ரீயா இல்லையே? ஃப்ரீயாக தந்தால் குடிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் the வேர்ல்டாம் அப்படியா? அப்போ இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, அந்த இடம் தான் நாங்கள் பார்த்த இடம். இப்போ இந்த இறால் வடை வண்டியில் வந்து இறால் வடை வண்டி சாப்பிடுவோம்ட்டா வேணாம், இவன் வேணாமன்றான். இறால் வடை ஏன் வேணாமன்றாடா? இறால் வடை வண்டிகள் இப்படி தான் நிறைய இருக்குது. அப்படியே போய் போக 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 அப்படியே நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய மக்கள் வண்டி சாப்பிட்டு இருப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கான இந்த தும்மு மிட்டாஸ் பாருங்க. இப்படியே ஒரு ஒரு கடைகள் இருக்குது. இங்கே பாருங்க, இஞ்சாலை இருக்குது, இஞ்சாலை இருக்குது, இஞ்சாலை இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அச்சாறு இருக்குது. இதுதான் வந்து அச்சாறு. இங்கே பார்த்தீங்களா? කීයද මේක එකක්?
200.
200. ඔක්කොමද එකයි இது?
අරක තියෙන ඔක්කොම.
மேக நாம நாம
ආ අරලු තොවි ජම්බු කිවුල්.
ஆ ஆ இது வந்து விளாம்பழம், ஜம்பு, நெல்லி அப்படின்னு இருக்கு பாருங்க. என்ன ஓகே, அது வந்து ஒன்று 200 ரூபாவாம். எது? ம் பார்த்தீங்களா, இப்படி நிறைய இருக்குது. நான் என்ன இந்த அச்சாரை பார்க்க எல்லாம் அப்படியே திறந்தபடி இருக்குது. எவ்வளவு டஸ்ட், எவ்வளவு இதுகள் எல்லாம் இருக்கு. என்ன எனக்கு என்ன சொல்ல தெரியல மக்களே. என்னன்னு சொல்ல, அவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு சுத்தம் சுகாதாரம்னு எனக்கு சொல்ல தெரியலை இல்லையாம்மா. இப்போ சரியா மணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 மணி 8 நிமிஷம். ஹோட்டல் எல்லாம் ரெடி ஆகிட்டுது. நைட் பார்ட்டி சாப்பாடுகள். இங்கே வாடா டேய், இங்கே பாரு, இந்த ஹோட்டல் இருக்கு பாரு. இந்தா எல்லாம் லைட் எல்லாம் போட்டுட்டாங்க. எப்படி இருக்கு? லைட் போட்டோன்னா பாருங்க, அழகை பாருங்க அம்மா, வேறு லெவலில் இருக்கு. ஏறுறோம்மா, ஒரு நாளைக்கு ஏறுறோம். நாங்களும் ஒரு நாளைக்கு பணக்காரனாக தானே மச்சான். ஆ, ஒரு நாளைக்கு நாங்களும் பணக்காரனாகிறோம், ஏறுறோம். சரியா? நீங்களா? நான் பணக்காரனா நீ நான் பணக்காரனா நீ பணக்காரனான மாதிரி தானே செய்கிறோமா?
கட்டாயம் போகிறோம்.
நீ கல்யாணம் முடிச்சதுக்கே என்ன பாட்டி வைக்கல, அதை வைடா முதல்ல. இங்கே பாருங்க, இதுலேயும் இருக்குது பாருங்க அச்சாறு, நல்லா அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இதில் இருக்கிறது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்க, இது கொய்யா, இது ஜம்புக்காய், அது இந்த இதில் இருக்கிற பிளாம்பழம், மாங்காய் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து 200 ரூபா தானே என்ன? அது நூற்றுக்கணக்கான வடை வண்டிகள் இருக்குது அப்படின்னு வடை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸுகள், சோளம், இந்த பாருங்க சோளம், கடலை, இப்படி எல்லாம் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு வயிறெல்லாம் ஃபுல்லாக இருக்கிறபடியால் எங்களால் ஒன்றும் வேண்டி சாப்பிட முடியாமல் இருக்குது. இதை பார்க்குறவங்களுக்கு யாராவது பிடிச்சிருக்குமா இருந்தால் வந்து வேண்டி சாப்பிடுங்க மக்களே. ஓகேயா? இது வந்து கொழும்புல இருக்கு. என்ன ஒன் கோல் பேஸ் மாலுக்கு முன்னுக்கே இருக்குது. ஒன் கோல் பேஸ் பீச் வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம், வாங்கலாம். என்ன இது வந்து முதல் கடற்கரையோடு இருந்தது, இப்போ வெளியில் விட்டுருக்கு. தண்ணி வேணா தண்ணி இதுகள் எல்லாமே இருக்குது. எனக்கு வேண்டி சாப்பிட்டு பார்த்து வீடியோ போடலன்ட்டு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு சாப்பிட்ற மூடு இல்லைங்க. பாருங்க வடையில் பார்த்தீங்களா அவ்வளோ இருக்குண்டு. ஆ
எத்தனை ஒரு நாலு ரூம் இருக்கு.
இங்கே பாருங்க, இதில் வந்து நிறைய இருக்குது பாருங்க. ஜம்புக்காய், விரலிக்காய், கொய்யாப்பழம்,
ரம்புட்டான்.
ரம்புட்டானும் இருக்கா? ரம்புட்டான், இந்த விரலிக்காய் எப்படி இருக்குது? இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். அப்படி இஞ்சால அதுக்கு அடுத்த இறால் வடை, இப்படி நிறைய கடைகள் இருக்குது. நான் இப்போ எல்லா கடையில் இருக்கிறத தான் காட்டுற மக்களே. என்ன நீங்கள் தான் அதை செலக்ட் பண்ணி வேண்டி சாப்பிட்டு பார்க்கணும், சாப்பிடணும், டேஸ்ட்டை பார்க்கணும். நீங்கள் வந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் அப்படியான நிலைமையில் இருக்குது எங்களுடைய கொழும்பு நகரை சுற்றி வந்து பாருங்கள். அதுக்காங்களா என்ன மச்சான், கொழும்பு நகரை சுற்றி வந்து பாருங்க, இங்கே வித விதமாக லவ்வ சோடி தானுங்க அப்படி என்ன மாதிரி இங்க பாருங்க. பார்த்தீங்களா? பெரிய இறால் வச்ச வடையா, பெரிய இறால் வச்ச வடை இது நண்டு. இது பாருங்க, அந்த சின்ன சின்ன இறால்கள் போட்டு அப்படியே அந்த ரொட்டி மாதிரி குழைச்சேன்னு. நாளைக்கு பசியோட வாரம் சாப்பிட்றோம், சரியா?
அதான் இந்த பொருள்.
ஓகே, நாளை பசியோட வாரம் சாப்பிட்றோம். இங்கே வாங்க, இங்கே சோடாக்கள் இருக்குது. ஒரே இஞ்சால என்ன இந்த இதுதானே என்ன நிறைய இருக்குண்ணா. இது இங்கே பாருங்க, கரெக்டா மச்சான்? அது என்னது கரெக்டா? கரெக்டில் இருக்கு போல். அந்த பாருங்க, வெள்ளைக்கார மச்சான் ஒரு ஆள் பார்க்குறார் வட வண்டியில். இது பார்த்தோன்னா அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, பார்க்குறார். ஏ மச்சான், ஓகே தானே. பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் பறித்து வச்சுக்கிறாங்கண்ணா. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் இல்லை.
சண்டை வந்துட்டு
இங்கே பாருங்க, என்ன வீடியோ எடுக்கிறாங்களோ என்ன என்ன பிரச்சனையா தெரியல. அப்புறம் எங்களையும் கூப்பிட்டு
எடுத்த வீடியோல டெலிட் பண்ணிடுவாங்க.
அப்புறம் எங்களை கூப்பிட்டு தம்பி வீடியோ எடுத்தீங்க,
எல்லாம் டெலிட் பண்ணிடுங்க, எல்லாம் டெலிட் பண்ணிடுங்க.
என்ன பிரச்சனைன்னு தெரியல. என்ன இங்கே பாருங்க மகளே, இங்கே டபுள் ட்ராக் பஸ் போகுது பாருங்க. இது வந்து லண்டன்ல மட்டும்தான் இருக்கு, இப்போ ஸ்ரீலங்காலையும் இருக்கு பாருங்க டபுள் ட்ராக். இதில் வந்து நீங்கள் ஒரு சுற்றுலா மாதிரி இந்த கொழும்பு நகரை ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. அது ஒரு பேக்கேஜ் மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி. இதுங்க எந்த ஊர் பனங்கிழங்குண்ணா?
தலைமான் தலைமான்
யாழ்ப்பாணம் தானே? தலைமன்னாரா? நான் யாழ்ப்பாணம் பழங்களை தான் சாப்பிட்ருக்கேன் பாருங்க. இது தலைமன்னார் கிழங்கு, ஒரு கிழங்கு 100 ரூபா. இதுக்கு என்ன செய்வீங்க? ஏதாச்சும் போட்டு தரீங்களா?
ஓ உப்பு போடுங்க.
உப்பு மிளகு தூள் ஒன்றும் இல்லையா? சரி, சோளமா எவ்வளோ உண்டு?
150.
சோளம் நண்டு 150 ரூபா. கொழும்புக்கு வந்துட்டு எங்கள்ட யாழ்ப்பாண கிழங்கு சாப்பிடாம போகக்கூடாது. நான் நன்றி அண்ணா. இங்கே பாருங்க, ஆனால் நல்ல பெரிய கிழங்கா இது வந்து தலைமன்னார் கொண்டு சாப்பிடுப்பான் பாருங்க. பேச வைப்பேன் முதல்ல. இது யாழ்ப்பாணத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கிழங்கு 100 ரூபா அந்த லெவலில் போகுது. ஏன்னு சொன்னால் இப்போ தான் வந்து சீசன் வந்து தொடங்குது. கிழங்குன சீசன் இப்போ தான் தொடங்குது. 4 கிழங்கு 100 ரூபா மட்டும் போகுது. இங்கே யாழ்ப்பாணத்து கிழங்கு ஒன்றே 100 ரூபா தான். நல்லா இந்த இங்கே பாருங்க, தூளெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. சாப்பிடுவாங்க. யாழ்ப்பாண கிழங்கு யாழ்ப்பாண கிழங்கு தாங்க சொல்லி வேலையில். ஓகே மேம். உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கை தலைநகர் கொழும்புட கோல் பேஸ், முக்கியமாக வந்து இந்த கடற்கரை, இதை வந்து கோல் பேஸ்ன்னு சொல்கிற கடற்கரை. முன்னுக்கு இருக்கிற வந்து ஒன் கோல் பேஸ்ன்னு சொல்கிறது. ஒன் கோல் பேஸ் மகளுக்கு முன்னுக்கு தான் இந்த ஒன் கோல் பேஸ் இருக்குது. அப்போ அது சங்கரிலா ஹோட்டல் இருக்குது, இந்த பிஓசின்ற மெயின் பிரான்ச் இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ரெண்டு கட்டடம் இருக்குது பாருங்க. அந்த ரெண்டு கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக வர்த்தக மைய கட்டடம். இதுகளெல்லாம் இங்கே இருக்குது. இதுகளை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த கொழும்பு அழகாக பாருங்க. இங்கே பாருங்க, அப்பா இவ்வளோ வாகனங்களும் லைட்டுகளும் வானுயர பில்டிங்களும் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். இந்த அழகை பற்றி தான் நான் சொல்லி மற்ற அந்த கோல் பேசும் காட்டிப்பேன். முக்கியமாக வந்து 6 மணிக்கு வந்து இலங்கை தேசிய கொடி இறக்குறது உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன்.
மறக்காமல் உங்களோட கருத்துக்களை தெரியுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ நாங்கள் எங்கே என்ன வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுத்து களைச்சி போயிட்டோம். யாழ்ப்பாணத்தில் வந்து டீ, இங்கே வந்து ஷாய், ஷாய்ன்னு தான் சொல்லுவாங்க. அது ஷாய் கடை ஒன்று இருக்குது. ஷாய்ன்னு சொன்னால் ஹிந்தியில் வந்து டீ என்று தானே அர்த்தம். போய் இப்போ நாங்கள் ஒரு சாய் ஒன்று அடிக்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் டீயை குடிச்சிக்கிட்டு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு கமெண்ட் அடிச்சு விடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் அடிங்க. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். சரி.